நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் எழுபது வயதிற்கு மேல் ரேஷன் அட்டை உள்ள சீனியர் சிட்டிசன் அனைவருக்கும் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட ரேஷன் அட்டை உள்ளவர்கள், ரேஷன் அட்டையில் பெயர் உள்ளவர்கள், சீனியர் சிட்டிசன்கள் அனைவரும், மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த சிறப்பு சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகள் உள்ளன, இதற்கான திட்டங்கள் இதன் தொடங்கப்பட்டுள்ளதா, இந்த திட்டத்தின் அடிப்படையில் என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் முக்கிய அறிவிப்புகளும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது குடும்ப அட்டை வைத்திருக்கும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள் பயன்பெறும் வகையில் கூடுதல் சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது என்பதை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னையில் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, அரசு வழங்கும் பல்வேறு சேவைகளை மக்களின் வீடு தேடி சென்றடையும் செய்யும் தமிழ்நாடு அரசின் உயரிய எண்ணத்தின் அடுத்த கட்டமாக மாநிலத்தில் உள்ள வயது வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் பனிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இத்திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி ஒன்பது நியாய விலைக் கடைகள் சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளிகளும் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது குடும்ப அட்டையில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் ஆக மொத்தம் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டையில் உள்ள இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைகள் மற்றும் பயனாளிகளின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மின்னணு எடை தராசு இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் மூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்கள் பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பார்கள்.
எழுபது வயதிற்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டிற்கே சென்று குடிமைப் பொருட்கள் வழங்குவதால் அரசுக்கு முப்பது புள்ளி ஒன்று ஆறு கோடி செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ள மக்கள் நலன் சார்ந்த இந்த திட்டம் நலிவற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்புற செயல்படுத்தும், அவர்தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்கள் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றின் மூலமாக தகுதியுடையவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் வகையில் புதிய மாற்றம் நடைமுறைக்கு நடைமுறை செய்யப்பட்டுள்ளதால் குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளி நபர்கள் இதன் மூலமாக எளிய முறையில் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்கள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு உடல்நலம் குன்றியவர்கள், மருந்து நடக்க இல்லாதவர்கள் தங்களுக்கு பதிலாக மற்றொரு நபரை தேர்ந்தெடுக்கும் வகையில் அதற்கான உரிமை அட்டை வந்து வழங்கப்பட்டு அவருக்கு பதிலாக மாற்று நபர்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் சலுகைகள் வழங்கப்பட்டது. அதற்கான விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யும் வகையில் வந்து குறைதீர் முகாம்கள் போன்று நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து தற்போது தம் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய வகையில் புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்களும் செய்யப்பட்டு அதற்கான இந்த விநியோகம் செய்யக்கூடிய நடைமுறையும் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு மாவட்டம் தோறும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.